பேதுருவுடைய சம்பவத்தை குறித்து சொல்லும் பொழுது இதை பகிர்ந்து கொண்டேன். பேதுருவே, நீ என்னை மறுதலிப்பாய், ஆனால் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நான் என்ன செய்தேன்? வேண்டிக் கொண்டேன். பேதுருவுக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. ஆனா ரொம்ப வீக்கான விசுவாசம் போல் இருக்கேன். தைரியமா எதிர்த்து நிக்கத்தக்க அளவுக்கு அந்த விசுவாசம் இல்லை. தன் உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த விசுவாசம் இல்லை. ஆனால் அந்த விசுவாசத்தை, அந்த நம்பிக்கையை தேவன் எப்படி மாத்திட்டார் தெரியுங்களா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம்.
அவர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள்.
ம்
பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாய் இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள்.
ம்
நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாதே என்றார்கள்.
ம் எப்படி இந்த அளவுக்கு தைரியமா பேசினாங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இயேசு கிறிஸ்துவே அந்த கூட்டம் அடிச்சு கொன்னு இருக்கு. அந்த கூட்டத்திலிருந்து பயந்து ஓடின ஒரு நபர் தான் பேதுருவும் கூட. ஆனா இப்ப அதே நபர் எப்படி நிக்கிறாருன்னா, உயிர் பயமெல்லாம் அவர்கிட்ட கிடையாது, தைரியமா வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. ஒரு ட்ரெமண்டஸ் சேஞ்ச் அங்க நடந்திருக்கு. How it is possible? Yes, it's possible. இயேசு கிறிஸ்துவினால் ஆகாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. அவரால் கூடாத காரியம் எதுவும் இல்லை. அவர் அதை மாற்றி இருக்கிறார். உங்க லைஃபை ட்ரெமண்டஸா அவர் சேஞ்ச் பண்ணுவார். உங்களுக்கு இந்த விசுவாசத்தின் தைரியத்தை மட்டும் தருகிறவர் அல்ல, உங்க லைஃப்ல இருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி ஏரியாவை ஆண்டவர் மாத்திடுவார். உங்க சிந்தைகளை மாற்றுவார். உங்களுடைய லைஃப்ல மரியாதையை கொண்டு வருவார், ஒழுக்கத்தை கொண்டு வருவார், பரிசுத்தத்தை கொண்டு வருவார், ஆசீர்வாதத்தையும் அவர் தருகிறார். இல்லை என்று நாம் மறுப்பதற்கில்லை. தேவன் உங்க லைஃபே மாற்றுகிறார். நாம தான் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னு சொன்னா அதனுடைய அந்த மேன்மையை இழந்து விட்டோம். வெறும் செழிப்பு மட்டும்தான் கிறிஸ்டியானிட்டி என்று நினைத்து கொண்டு விட்டோம். நோ வே. கிறிஸ்து என்கிற அடையாளம் பணக்காரர் அல்ல. இயேசு கிறிஸ்துவை குறித்து பார்க்கும் பொழுது அவர் பணக்காரர் என்று அறியப்படவில்லை. இயேசு கிறிஸ்துவை குறித்து பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாம் அவர் பணக்காரர் என்று அறியப்படவில்லை. அவர் பாவம் இல்லாதவர், நீதிமான், எந்த மனுஷனுக்கும் முகதாட்சிணியம் பண்ணுகிறவர் அல்ல. இப்படித்தான் அவருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். இத்தனைக்கும் அவருடைய வயது குறைவு. அவரை சோதிக்க வந்தவங்க கூட எந்த மனுஷனை பத்தியும் உங்களுக்கு கவலை இல்லை என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேள்வி கேட்டாங்க. அவருடைய வாழ்க்கை வித்தியாசம். அவர் யாருகிட்டையும் போய் நிக்கல, கையேந்தவில்லை. அவர் மற்றவர்களுக்கு எல்லா விதத்திலும் உறுதுணையா இருந்தார். That's a difference. நமக்கு வரக்கூடிய கொஞ்ச பணத்துல கூட நாம அழகாய் குடும்பம் நடத்த முடியும். எப்படி தெரியுங்களா? உங்ககிட்ட பரிசுத்த ஆவியானவர் செயல்பட்டு கொண்டிருந்தார். If you are a Christian, நீங்கள் உலகத்திற்கு உப்பா இருக்கிறீங்க, உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீங்க. எல்லாத்துலயுமே நீங்க ஒரு முன்மாதிரியா இருப்பீங்க. நீங்கள் தைரியமா இருப்பீங்க. விசுவாசத்துல தைரியத்தை ஆண்டவர் கொண்டு வந்தார். நாம உறவினர்களுக்கு கூட பயந்துகிட்டு இருக்கிறோம். ஐயோ அவங்க என்ன நினைப்பாங்க பிரதர், அதனாலதான் நாங்க இப்படி செஞ்சிட்டோம். அவங்க நினைக்கலையே. அவங்க எதற்காக இந்த சடங்காச்சாரத்தை உங்களுக்காக விட்டு கொடுத்துருக்குறாங்களா? கிடையாது. நாம தான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். கர்த்தருக்காக நம்ம ஏன் நிக்க கூடாதுன்னு நான் கேட்கிறேன். அப்படி என்ன பெருசா நஷ்டம் வரப்போகுது? ஏதாவது கல்யாணம் காது குத்துனா வந்து நிப்பாங்க, அவ்வளவுதானே. வேற ஏதாவது வரப்போகிறதா? நாம விழுந்து போயிட்டோம்னா முதல்ல குறை பேசுறது நம்ம உறவினர்கள் தான். நாம நல்லா இருந்தோம்னா முதல்ல வந்து பணத்தை கேட்பதும் அவர்கள் தான். ஆக மொத்தத்துல நிறைய உறவினர்களால நிறைய பேருக்கு சிக்கல் தான் இருக்கே ஒழிய யாருக்குமே எந்த விதத்திலும் பிரயோஜனம் இருக்கா அப்படிங்கிறது விரல் விட்டு தான் என்ன முடியும். அந்த உறவினர்களுக்காக நம்ம கர்த்தரை காவு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அங்கேயே ஒரு சாதாரண இடத்துல என்னால தைரியமா நிக்க முடியல. உயிர் போகக்கூடிய இடத்துல இவ்வளவு பெரிய தைரியமா ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறாருன்னா எப்படி? அவருடைய விசுவாசத்தை தேவன் மாற்றி இருந்தார். கடுகளவுள்ள ஒரு விசுவாசத்தோடு பேதுரு இருக்கிறார். பேதுருடைய விசுவாசம் கொஞ்சம் பலவீனமான விசுவாசமா இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு நான் வேண்டிக் கொண்டேன். அப்ப உண்மையான நமக்கு சொத்து என்னங்க? ஃபெய்த்துங்க. விலையேற பெற்ற உங்கள் விசுவாசம். உங்க சொத்து என்ன? ஃபெய்த். வேற எதுவும் கிடையாது. இந்த உலகத்துல இருக்கிற ஆசா பாசங்கள், இச்சைகள், இவை எல்லாவற்றுக்கும் நீங்க தப்பிக்கணும்னு சொன்னா உங்களுடைய சொத்து ஃபெய்த். தேவனை குறித்த உங்களுடைய விசுவாசம், பரலோகத்தை குறித்த உங்களுடைய நம்பிக்கை, நரகத்தை குறித்த உங்களுடைய விசுவாசம் தான் உங்களை கடைசி வரைக்கும் காப்பாற்ற போகுது. வேற எதுவும் கிடையாது. பேதுருவுக்கு அது மட்டும் நன்றாக தெரிந்து விட்டது. இந்த உலகத்துல உயிர் வாழுகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் மரித்தாலும் எனக்கு அதை பற்றி கவலையும் இல்லை, இது அல்ல எனக்கு முக்கியம். தைரியமா போய் சொன்னாரு. பாருங்க, 5ஆம் அதிகாரத்துல பாருங்க, 40வது வசனம்.
அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து அடித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலையாக்கினார்கள். அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள்.
இனிமேல் பேசக்கூடாது. ஆனா வசனம் என்ன சொல்லுது தெரியுங்களா? இடைவிடாமல் என்ன செஞ்சாங்க? பேசினாங்க. இனி நீ பேசக்கூடாது என்று சொன்னால் இடைவிடாமல் பேசுகிறார்கள். நம்மள யாரையாவது ஒருத்தர் இந்த மாதிரி அவமானப்படுத்திட்டா போதும், ஒரு மாசத்துக்கு வீட்டை விட்டே வெளியில வர மாட்டோம். அடுத்த நிமிஷம் கர்த்தர் மேலதான் கோபம். நான் டிராக்ஸ் கொடுக்க போனேன், அதை செஞ்சேன், என்னை அடித்து விட்டார்கள். ஆண்டவரே நீங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? ஏன் பேதுருவுக்கு அந்த எண்ணம் வரல? உண்மையிலே பேதுருவுக்கு கோபம் வந்திருக்க வேண்டுமே. என்ன ஆண்டவரே நீங்க என்ன எங்களை அடி வாங்க விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? பேதுரு அப்படி கோபப்படக்கூடிய ஒரு நபர்.
அவரை மாதிரி கோபக்காரரை யாரையும் பார்க்க முடியாது. நீங்கள்லாம் அப்படி கிடையாது. யாராவது வந்து அடிச்சா கூட அடி வாங்கிட்டு போயிடலாம், ரெண்டு திட்டு திட்டுவீங்க. அவர் அப்படி கிடையாது. என்ன பண்ணிடுவாரு? கொலை பண்ணிடுவார். கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு, என்ன ஆயிருச்சு? காதை மட்டும்தான் போச்சு. காதை வெட்டுவது என்பது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுங்களா? அதுவும் ஒரு ரோம போர் சேவகனை இந்த மாதிரி காயப்படுத்தினால் அது மரண தண்டனை, மரணத்துக்கு ஏதுவான ஒரு தண்டனை. எதை பற்றியும் அவர் பயப்படலை. ஒருவேளை பக்கத்துல இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு, நம்மளை அப்படியே டஸ்ன்னு மறைய வச்சிருவாரு. ஜீபூம்பா நம்ம என்ன பண்ணிடலாம், காத்துல பறந்து அந்த பக்கம் போயிடலாம். கடல்லே நடந்து போனவர் காத்துலயா நடந்து போக மாட்டாரு அப்படிங்கிற ஒரு தைரியத்துல வேற என்ன பண்ணிருக்கலாம், வெட்டி இருக்கலாம். ஒரு அசட்டு தைரியம். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம கண்மூடித்தனமான ஒரு தைரியத்துல அதை என்ன செய்யலாம். இந்த தைரியத்துக்கு பேரு தைரியமே கிடையாது. நாம நினைக்கிறோம் பேதுரு தைரியமா வெட்டிட்டாரு, அப்புறம் ஏன் ஓடினாரு பயந்து? ஒரு பாட்டியம்மா சொல்லும் பொழுது ஓடிட்டாரே பயந்து. தைரியமா நின்றிருக்க வேண்டும் அல்லவா? நாங்கள் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த சீஷர்கள் தான் சொல்லி இருக்க பண்ணிருக்கலாமே. இதுதான் நம்மளுடைய தைரியம் என்பது இதுதான். திடீர்னு யாராவது நமக்கு பிரச்சனைக்கு வந்துட்டா சண்டையை போடுவோம், என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்போம், பின் விளைவுகள் தெரியாம சண்டையை போட்டுக்கிட்டு இருப்போம். ஆனா முக்கியமான இடத்துல தைரியமா நிக்க வேண்டிய இடத்துல எங்கேயும் நிக்க மாட்டோம். ஆனா ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு அற்புதம் செய்து அந்த கிரைமே இல்லாம பண்ணிட்டார். இப்ப குற்றம் சாட்ட முடியாது, அவன் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க முடியாது. இவன் காதை வெட்டி விட்டான், இவனுக்கு மரண தண்டனை கொடுங்கன்னு சொல்ல முடியாது, எவிடன்ஸே இல்லை. எங்க காதை காமினா காது அங்கேயே தான் இருக்கு. என்ன பண்ண முடியும்? கர்த்தர் ஏதோ ஒரு வகையில காப்பாற்றி விட்டார். எல்லா டைமும் காப்பாற்ற மாட்டார். அறியாமையிலே செய்த அந்த இதை ஆண்டவர் மாற்றி விட்டார். ஆனால் உண்மையிலே பேதுருக்கு ஒன்று புரிந்தது, நான் ஒரு கோழை, நான் தைரியமானவன் அல்ல. ஆனா ஒரு சரியான சமயம் வருகிறது, தன்னுடைய தைரியத்தை நிரூபித்து காண்பித்தார். That's a faith. உண்மையான ஃபெய்த், உண்மையான விசுவாசம் என்பது இதுதாங்க. தாங்கள் அடிக்கப்பட்டாலும் சரி இடைவிடாமல் பிரசங்கித்தார்கள். இயேசு கிறிஸ்து மேல கோவப்படலை. ஏன்னா ஒரு வகையில அப்படி அடிக்கிறவர்கள் அவங்க அறியாமையினால் அதை செய்யறாங்க. பேதுரு எப்படி அறியாமையினாலே தன் பக்கம் இருக்கு நியாயம் இருக்கு என்று சொல்லி காதை வெட்டினாரோ அதே மாதிரிதான் அவர்கள் அறியாமையினாலே நம்மை துன்புறுத்தி கொண்டிருக்கிறாங்க. இதை ஏன் நமக்கு இது புரிய மாட்டேங்குது? அவர்களுடைய மனதை சாத்தான் கெடுத்து இருக்கிறான், அவங்களுடைய கண்களை குருடாக்கி இருக்கிறான். உன்னுடைய மதத்தை அவர்கள் சாப்பிட்டாங்க, அவ்வளவுதான். நீ பிறந்து வளர்ந்த அந்த ஒரு தாய் நாட்டின் மதத்தையே இவர்கள் என்ன செய்து விட்டார்கள், ஒன்றுமில்லாமல் செய்து விட்டார்கள். இப்ப அவன் மனசெல்லாம் அப்படித்தான் இருக்கு. ஐயோ இவர்கள் என்னுடைய குல தெய்வத்தை அழித்து விட்டார்கள். அவங்க பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அது சரி, அவர்கள் தேவனை பற்றி அறியவில்லை. That's it. யூதர்கள் கிறிஸ்தவர்களை அப்படித்தான் பார்த்தாங்க. நம்மளுடைய பாரம்பரியத்தை இவர்கள் அழித்து விட்டார்கள்னு பார்த்தாங்க, கொடுமைப்படுத்தினாங்க. அதனாலதான் தேவன் நம்மள மாதிரி ரியாக்ட் பண்ணாம அமைதியா இருக்கிறார். உங்க கடுகளவு உள்ள விசுவாசத்தை தேவன் நிச்சயமாய் மலையளவு ஒரு விசுவாசமாய் தேவன் மாற்றுவார். அதனால் நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்குள்ள சில பாவங்கள், விட முடியாத பாவங்கள் இருக்கிறது, நான் அவ்வப்பொழுது விழுந்து கொண்டிருக்கிறேன், நீங்க சோர்ந்து போய் பின்வாங்கி போய்விட வேண்டாம். அப்படி இயேசு கிறிஸ்துவை மறுதலித்த ஒருவரையே ஆண்டவர் மாற்றி கொண்டு வரவில்லையா? ஆனால் உங்கள் விசுவாசம் கடுகளவு இருந்தால் போதுமானது. அது விலையேற பெற்ற விசுவாசமாய் தேவன் மாற்றுகிறார்.